பருவம் 1, வகுப்பு 4, பாடம் 3, ஏழு ரக்கை குருவியும் தெனாலிராமனும். பயிற்சி எண் 3.11. படிப்பேன் விடையளிப்பேன். இனியன் கணியன் இருவரும் நண்பர்கள். இருவரும் பள்ளியிலிருந்து வரும் வழியில் இரண்டு பூனைக்குட்டிகளை பார்த்தனர். இந்த பூனைக்குட்டிகளை வளர்க்கலாமா என்று கேட்டான் இனியன். சரி, வளர்க்கலாமே என்றான் கணியன். பூனைக்குட்டிகளை ஆளுக்கொன்றாக எடுத்துக்கொண்டனர். இனியன் பூனையை கூண்டில் வைத்து பாசத்துடன் பார்த்து கொண்டான். அடிக்கடி பால், ரொட்டி என கொடுத்து கொண்டே இருப்பான். தூங்குவதற்கு பஞ்சு மெத்தை கொடுத்து உறங்க வைப்பான். பூனை தின்றுவிட்டு எப்போதும் உறங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் கணியனோ பூனையை கூண்டில் அடைக்காமல் வளர்த்து வந்தான். அது வெளியில் சுற்றிவிட்டுத்தான் வரும். அவ்வப்போது கிடைக்கும் உணவுகளையும் கொடுப்பான். ஒரு நாள் நண்பர்கள் இருவரும் பள்ளிக்குச் செல்லும் வழியில் ஒரு அறிவிப்பை பார்த்தனர். அதில் வணிகர் ஒருவர் தன் வீட்டில் உள்ள தானியங்களை எலிகள் தின்று வீணாக்குகின்றன, எனவே எலிகளை பிடிப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இருவரும் வணிகர் வீட்டிற்கு தம் பூனைகளுடன் சென்றனர். இனியனின் பூனையோ ஓர் எலியை கூட பிடிக்கவில்லை. எலிகள் அதன் மீது ஏறி மிதித்துக் கொண்டு சென்றன. ஆனால் கணியனின் பூனையோ அனைத்து எலிகளையும் ஓடிச் சென்று பிடித்தது. கணியனின் பூனைக்கு பரிசும் பாராட்டும் கிடைத்தது. செல்லக்குட்டிகளா, இங்க பாருங்க, சில கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கேள்விகளை ஒன்னொன்னா படிச்சு இதற்கான விடைகளை நீங்க எழுதுறீங்களா? இனியன் தன் பூனைக்கு அடிக்கடி கொடுக்கும் உணவு எது சொல்லுங்க? அட, சரியா சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த கேள்விகளுக்கு இந்த பத்தியை படிச்சு சரியா விடையளிக்கிறீங்களா? அனைவருக்கும் வாழ்த்துகள், பாராட்டுகள்.